எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இந்த தியானத்துக்குள்ளே ஒவ்வொரு வடிவத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு செயலாக்கத்துக்குள்ளேயும் பல்வேறுபட்ட செயல்களை பல்வேறுபட்ட முறைகளில் உங்களுக்கு அனுபவத்திலிருந்து நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம். எல்லா விதத்திலையும் இந்த உடலும் இந்த உலகமும் ஒன்றாகத்தான் ஒரு செயல்படுகிறது. பெரியவர்கள் அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருப்பது சொன்னதுக்கு முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது. இந்த பெரும் செயலாக்கம் இரண்டு சுவாசத்துக்குள் நிகழ்த்தப்படுகிற அந்த பேரதிசயமாக இரண்டு துவாரத்துக்குள்ள இடகலை பின்கலை அந்த சுவாசத்தை சொல்லப்படுகின்ற உங்களுக்கு அந்த சந்திரன் சூரியன்னு சொல்லப்படக்கூடிய அந்த மிகப்பெரிய செயலாக்கத்துக்குரிய மிகப்பெரிய வடிவத்துக்குரிய மிகப்பெரிய செயல் திட்டமாகவே இந்த உலகமும் ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு இயக்கமாக இயங்கிக் கொண்டிருக்கிறான். ஒரு யோகிக்கு மரணம் இல்லை அப்படி என்று சொல்லப்பட்டதுக்கு காரணம் அவன் ஒரு இயக்கமாக சுவாசமாக இருப்பதனால்தான். இந்த பூமி சுழற்சி என்பதே காற்று வடிவத்தில் தான் நடக்கப்படுகிறது. காற்றோடைய தன்மையை வைத்து தான் இந்த பூமி சுழல்கிறதாகவும் இந்த பூமியோட செயலாக்கங்களே காற்று வடிவத்துக்குள்ளிருந்து தான் யோகிகள் நுட்பமாக அந்த செயலாக்கம் அப்படித்தான் இந்த உலகம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது, தோன்றி இருக்கிறது. யூக அடிப்படையில் யாரும் இந்த பூமியை இயக்கப்படவில்லை. எந்த தனி மனிதனாலும் இந்த பூமி இயக்கப்படவில்லை. எந்த தனி மனிதனாலும் சூரியனோ சந்திரனோ கோள்களோ இந்த ஆகாயமோ இயக்கப்படுவதோ இயக்கும் செயல்கள் யாரும் இல்லை. ஒரு தனி மனிதன் இந்த விண்வெளியில் ஆராய்ச்சி செய்கிறேன், விண்வெளியில் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று எது வேணாலும் செய்யலாம். அது எல்லாம் மனித செயலாகத்தான் இருக்குமே ஒழிய அதில் எதுவும் பெரும் செயலாக பெரும் மாற்றத்தை எந்த மனிதனாலும் நிகழ்த்திவிட முடியாது. அவன் வயதுக்கு ஏதோ ஒரு வேலை செய்வதற்காக ஒரு தொழில் செய்வதை போல இந்த விண்வெளியில் ஒரு பெரிய ஆராய்ச்சியை செய்து கொண்டே இருக்கலாமே ஒழிந்தே அந்த பிரபஞ்சத்துடைய பேர் செயலை செயற்கை முறையில் யாராலையும் கண்டறிந்து விட முடியாது. எவ்வளோ பெரிய கேமரா கொண்டோ எவ்வளோ பெரிய விஞ்ஞான நுட்பம் கொண்டோ இந்த பிரபஞ்சத்தை அவ்வளோ சாமானியமாக அடக்கிவிடவோ அறிந்து விடவோ யாராலும் எளிதாக முடியாது. அது அவ்வளோ பெரிய சாத்திய கூறும் இல்லை.
அது அவ்வளோ பெரிய செயலாக்கத்துக்குரிய செயலும் இல்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடலில் இருக்கின்ற தத்துவங்கள், இந்த உடலில் இருக்கின்ற சுவாசங்கள் அனைத்துமே பெரும் செயலாக இருக்கிறது. அதே போலதான் இந்த உலகில் பெரும் இயக்கமாக சொல்லப்படுகிற இந்த உலகம் சுழல்கிறது, இந்த பூமி சுழல்கிறது என்பதும், நாம் சுழன்று கொண்டிருக்கிறோம், நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம், நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்பதற்கும், ஒரு இயக்கம் என்பதற்கு, ஒரு சுழற்சி என்பதற்கு இந்த காற்றை தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காற்றுக்குள்ளே தான் எல்லா வடிவமும் எல்லா தத்துவங்களும் இருக்கிறது, அடங்கியிருக்கிறது. நாம் பேசுகின்றதற்கு முக்கியமான மூல காரணம், இந்த காற்று ஒரு நல் திசையில், நல் பாதையில், நல் செயலாக்கத்தை செய்ததினால், அதோட வடிவத்தினால், அதோடைய மூலக்கூறுனால், அதோடைய செயல் வடிவத்தினால் அந்த செயல் வடிவம் நமக்கு வாய்க்கப்பட்டிருக்கிறது. அதை அடிப்படையாக வைத்தே உங்களிடம் இந்த செயலாக்கத்தை நாம் சொல்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த சுவாசம் வசப்படவில்லை என்றால், நானும் சிறு வயதிலிருந்து படித்ததோ கேட்டதோ எங்கோ ஏதோ ஒரு செயலாக்கத்தில் ஒரு பதிவிலிருந்து எனக்குள் இருக்கின்ற சிறு அனுபவத்தை வைத்து கொண்டு சொல்லி கொண்டிருக்கலாம். இதையெல்லாம் கடந்து ஒரு செயல் நடக்கப்படுகிறதுக்கு காரணம் இந்த சுவாசத்தில் இருக்கின்ற பெரும் செயலாக்கமும் பெரும் மாற்றங்களையும் தான் நான் கூறப்பட வேண்டும். இந்த சுவாசத்தில் இருக்கின்ற பேரு அதிசயத்தை வார்த்தையால் எப்படி விவாதிப்பது என்று கூட எனக்கு தெரியவில்லை. இந்த சுவாசத்தில் நடக்கப்படுகின்ற அந்த பேர் அதிசயம், அந்த பேர் செயல், அந்த பேர் பேர் செயல் என்பது பெரும் செயலாக இருக்கிறது. இந்த சுவாசத்துக்குள் நடக்கப்படுகிறது. ஒரு மனிதன் முதலில் சுவாசம் இயற்கையாக, எளிமையாக, யதார்த்தமாக, நுட்பமாக சுவாசம் நடந்து கொண்டே இருக்கிறது. அவனுடைய முன் ஜென்மத்துடைய தொடர்புக்குரிய செயலாகவே ஒரு சுவாசம் ஒரு மனிதனுக்கு எத்தனை சதவீதம் கிடைக்கப்பட்டாக வேண்டுமோ அத்தனை சதவீதம் கிடைக்கிறது. இந்த சுவாசத்தை வைத்தே உங்கள் உடலில் இருக்கின்ற நோய் நொடி, அந்த செயல் எல்லா வடிவமே தீர்மானிக்கப்படுகிறது. நோய் என்பது நோயில்லாத மனிதனுக்கு ஒவ்வொரு நொடியும் பொன்னான செயலாக இருக்கும். அதனால தான் நோய் நொடி என்று சொல்லப்படுகிறது. அந்த ஒவ்வொரு வினாடியும் ஒரு மனிதன் சீராக இயக்கப்படுவான் என்பது. சுவாசத்தை வைத்தே ஒரு மனிதனுடைய உடலில் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளுடைய செயலாக்கமும் செயல்படுகிறது. அது நல்ல முறையில் நல்ல தன்மையில் செயலாக்கமாக இருக்கிறது. இதோடைய பொருள் என்ன என்று கேட்டால், இயற்கையாக ஒரு மனிதனுக்கு சுவாசம் நல்ல தன்மையில் கிடைக்கப்படுகிற போது அங்கு எந்த செயலும் இல்லாமல் இயற்கையாகவே உள்ளிருக்கின்ற ராஜ உறுப்புகளாக இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களும் இயற்கையாகவே இயங்கப்படுகிறது. அதற்குள் எந்த செயற்கை முறையும் இல்லாமல் ஒரு மனிதன் எல்லா தன்மைகளுக்குள்ளேயும் எல்லா காலகட்டத்துக்குள்ளேயும் பல்வேறுபட்ட சூழல்களுக்குள் ஒரு மனிதன் இயற்கையாக ஒரு மனிதன் பயணிக்கக்கூடிய செயல் இருக்கிறது.
ஒரு மனிதன் ராஜ உறுப்புகள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு போவதோ மருந்து உட்கொள்வதோ அங்கேயே அவன் செயற்கைக்கு தள்ளப்படுகிறான் என்று பொருள். அவன் வாழ்க்கையை, அவன் வயதை, அவனுடைய ஆயுளை வேணா நீட்டிப்பதற்கான ஒரு செயலாக இருக்குமே ஒழிந்திய அது இயற்கையாக என்று சொல்ல முடியாது. எந்த மனிதனாக இருந்தாலும் மருத்துவமனையை தொட்டுவிட்டான் என்றாலே அவன் செயற்கைக்குரிய பொருளாக மாறிப்போகிறான் என்பதுதான் உண்மை தத்துவம். அப்போ தானாக அதுவாக படைப்போட தத்துவத்தில் அந்த சுவாசம் வழியாக இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் இயக்கப்பட வேண்டும், அது இயங்கப்பட வேண்டும், அது சீராக இருக்கப்பட வேண்டும், அது பலவீனம் அடையாமல் அது ஒரு செயல் வடிவத்தை பெற்றுவிக்க வேண்டும். அப்படி பெற்றிருந்தால் மட்டுமே ஒரு மனிதன் தன்னுடைய முழுமையான வாழ்க்கையை, தன்னுடைய முழு செயலாக்கத்தை முழு திருப்தியோடு அவன் செய்து கொள்ள முடியும், அந்த வாய்ப்புகளை அவன் உருவாக்கி கொள்ள முடியும் என்பதே அடிப்படையாக தியானத்தில் இருக்கின்ற பெரும் செயல். எல்லா மனிதனுக்குள்ளேயும் அந்த செயலாக்கம், அந்த வடிவம் இருக்கிறதா என்றால் அது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. அது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அதற்கான காரணங்களையும் காரியங்களையும் உங்களால் நுட்பமாக அறிய முடியாமல் தான் தவித்து கொண்டிருக்கிறீர்கள். என் போன்ற ஒருவன் இந்த சுவாசம் அதுவாக நடந்தது, அதுவாகத்தான் சுவாசித்தது. மூக்கில் நான் போய் காற்றை ஒன்றும் உரியவில்லை. காற்று எப்படி போகுது எப்படி வருதுன்னு கூட பார்த்ததில்லை. காற்றோட தன்மையை பற்றி எனக்கு தெரியாது. ஒரு காலகட்டத்துக்கு மேல் இந்த காற்றை கவனிக்கும் போது தியானத்தில் நடந்த நிகழ்வுகளால் எனக்கு நடந்த அனுபவத்தை அப்படியே உங்களிடம் சொல்கிறேன். இந்த காற்றை கவனிக்க கவனிக்க சந்திரன் அந்த சுவாசத்தில் இருக்கின்ற நீர்த்தன்மை காற்றும் நெருப்புத்தன்மை காற்றும் ரெண்டு காற்றுகளும் அந்த வேகத்தோடும் அந்த செயலோடும் உள்ளே போவதும் வருவதையும் கவனிக்க கவனிக்க அந்த காற்றுடைய வேகத்துக்குள்ளே பெரிய மாற்றமும் பெரிய சுழற்சியும் நடக்க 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 பல ஆண்டுகள் பல செயல்கள் இங்கு நடக்கும்போது, இங்கு செயலாக்கம் இருக்கும்போது ஒரு இடத்தில் இரண்டு காற்றுகளும் ஒரு தன்மைக்கு மாறி ஒரே சுவாசமாக ஆகி ஒரு செயல் வடிவமாக பெற்று பேர் அக்னியாக, பேர் நெருப்பாக, பேர் பிளம்பாக, பேர் செயலாக ஒரே இடத்தில் ஒரு குவியலாக குமிக்கப்படும் போது அங்கு ஒரு அழுத்தம் ஏற்பட்டு அந்த மையத்தில், அந்த செயலில், அந்த பெடரியில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படும் போது அங்கு ஒரு செயல் அப்படியே வடிவமாக உள் சுவாசமாக மாறி திருப்பியும் ஒரு சுவாசமாக இருந்தது இரண்டு சுவாசமாக மாறப்படுகிறது. அந்த அழுத்தமாக ஒரு இடத்தில் குமிக்கப்பட்டிருந்தது ஒரு சூரியனாக, சூரியன் தன்மை கொண்ட பேர் வெளிச்சத்துக்குரிய செயலாக செயல்பட தொடங்கியது. அந்த உள் சுவாசமாக அது இயக்கம் தொடங்கி கொண்டு அது தொடங்கி கொண்டே இருக்கிறது. உள்ளே அந்த சூரியனாக, அந்த செயலாக, அந்த பேர் வெளிச்சமாக அது ஒரு பெரும் செயலாக, பெரும் வடிவமாக இருந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், இந்த காற்று இதுதான் பூமியோட சுழற்சி மாறி சுழன்று கொண்டே இருக்கிறது. இந்த சூரியன் என்பதும் இந்த காற்றிலிருந்து தான், இந்த மையத்திலிருந்து தான் தோற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. தானாக இயற்கையாக இந்த காற்று வடிவத்திலிருந்து ஒரு மையத்தால் குமிக்கப்பட்டு தான் இந்த சூரியன் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூரியன் அழிவதில்லை. இந்த சூரியன் ஒரு செயல் வடிவம் செய்வதில்லை. இந்த காற்று சந்திரனும் சூரியனும் எப்படி நமக்கு இயக்கம் தொடங்குகிறதோ அது அந்த இயக்கம் நிற்காமல் இருந்தால் நம் உயிர் வாழ்வோம், நின்று விட்டால் நம் இறந்து போவோம், நம் உலகத்தை விட்டு விடுபடுகிறோம் என்று பொருள். அதே போலதான் இந்த பூமி நின்று விட்டால் எல்லாம் செயலிழந்து போகும். அப்போ இந்த பூமியோடைய சுழற்சிக்கு மையமாக இருப்பது இந்த காற்று. இந்த காற்று இல்லை என்றால் எதுவும் இல்லை. அந்த காற்றோட சுழற்சியில் பூமி சுழலத் தொடங்குகிறது. சந்திரன் எல்லா பக்கமும் வாகித்து இந்த சூரியனாக இருக்கப்பட்ட அந்த செயல் சந்திர வடிவம் வேற திசையில் இருக்கிறது, வேற செயலாக்கத்தில் இருக்கிறது. அதையும் நான் கூறுகிறேன். இந்த சூரியனாக இருக்கின்ற இந்த செயல் வெளிச்சம், பேர் வெளிச்சம் எங்கும் வாகித்து இருக்கிறது. அது எல்லா இடத்திலும் கிடைக்கப்படுகிறது. இந்த காற்றின் தன்மையில் தான் கிடைக்கப்படுகிறது. இரண்டு காற்றாக இருந்ததை ஒரு காற்றாக மாற்றி ஒரு இடத்தில் மையமாக ஆக்கி நெருப்பு வடிவத்தில் தத்துவமாக மிக பிளம்பாக சூரியனாகவே மாற்றிவிட்டார்கள். அப்போ ஒரே இடத்தில் ஒரு காற்றாக குமிக்கப்படும் போது ஒருவனுக்கு அங்கு என்ன நடக்கிறது என்றால், இதை யோக பாரம்பரியத்தில், தியான பாரம்பரியத்தில் சமாதி என்று சொல்வார்கள். அங்கு உள் சுவாசமாக திருப்பியும் ஒரு காற்றாக இருந்தது திருப்பியும் என்ன பண்ணுகிறது? சந்திரனாகவும் சூரியனாகவும் நீர்த்தன்மையிலும் நெருப்புத்தன்மையிலும் தனியாக பிரிந்து இரண்டு சுவாசம் போல வழக்கம் போல இயக்கத்தை தொடங்குகிறது. அப்ப மனிதனாக ஆக்கப்பட்டவன் இறைவனாக மாறப்படுகிறான், கடவுளாக மாறப்படுகிறான், சித்தராக மாறப்படுகிறான். ஒரு சுவாசமாக இருந்தவன் திருப்பி இரண்டு சுவாசமாக ஒரு இயக்கமாக செயல்படுகிறான். ஆனால் அங்கே ஒரு பெரும் செயலாக, பெரும் சக்தியாக, பேர் வெளிச்சமாக ஒரு சூரியன் தோன்றிவிட்டான். அவன் அழிவதில்லை. அப்ப அந்த சுவாசம் சுழல்கிறது. அந்த சுவாசம் நம் இயக்கமாக இயங்குவதற்கு இந்த பூமி எப்படி சுழல்வதோ அதுபோல் நம் ஒரு இயக்கமாக இயங்கிக் கொண்டே இருக்கிறோம். அந்த சுழற்சியை வைத்தே இந்த வெளிச்சமும் இந்த பேர் செயலும் கிடைக்கின்றது. இந்த பேர் செயலாக்கத்துக்குரிய செயலாக இருக்கிறது. இதே போலதான் சந்திரத்தன்மைக்குள்ள செயலும் எப்படி இருக்கிறது என்றால், அதே போல இரண்டு காற்றுகளும் சந்திரனும் சூரியத்தன்மைக்குள்ள அந்த நீர்த்தன்மையும் நெருப்புத்தன்மை தத்துவமாக இருக்கக்கூடிய காற்று ஒரு இடத்தில் ஒருவனுக்கு ஒரு காற்றாக மாறி போகிறது. ஒரு காற்றாக மாறி போகிறது போல அந்த அலைவரிசையில் உயிர் சக்தியாக இல்லாமல் அது ஒரு விதமான அந்த வெப்ப சலனங்களில் உருவான சக்தியாக ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தி மிதந்து கொண்டிருக்கிறது, ஆகாயத்துக்குள்ளே ஒரு செயலுக்குள்ளே மிதந்து கொண்டிருக்கிறது. இந்த சந்திரத்தன்மையிலும் சூரியத்தன்மைக்குள்ளேயும் ஒருவன் இந்த காற்றை ஓட்டிக்கொண்டே இருக்கும்போது ஒரு இடத்தில் அந்த காற்றுகள் எல்லாமே மிதந்து கொண்டிருக்கின்ற அந்த வெப்ப சலனத்துக்குள் இருக்கின்ற காற்றை ஒரு இடத்தில் மையமாக குமிக்கப்படுகிறது. எல்லாம் ஒரு இடத்தில் குவியல் குவியலாக குவியத் தொடங்குகிறது. இப்படியே போய் கொண்டிருக்கும் போது ஒரு இடத்தில் ஒரே இரண்டு சுவாசமும் ஒரு சுவாசமாக மாறத் தொடங்குகிறது. இந்த ஒரு சுவாசமாக மாறிய பின்னால் அங்கு என்ன நடக்கிறது என்றால் அங்கு நிலைநிறுத்தப்படுகிறது. அங்கு ஒரு செயலாக்கம் நடக்கிறது. அங்கு முழு செயலாக மாறியது பின்னால் அங்கு என்ன என்று பார்த்தால் அந்த ஒரு சுவாசம் இரண்டு சுவாசமாக மாறி திருப்பி இயக்கத்தை தொடங்குகிறது. ஒரு மையமாக இருந்தது என்னவாக இருக்கிறது என்றால் முழு நிலவாக இருக்கிறது. முழு பௌர்ணமி நிலவு என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல் பெரும் நிலவாகவும் பெரும் செயலாகவும் பேர் வெளிச்சமாகவும் பேரு செயலாகவும் இருக்கிறது. அப்படியே திருப்பியும் இரண்டு சுவாசமாக நடக்கும்போது எந்த இடத்தில் மையமாக கூடப்பட்டதோ அதே இடத்தில் அது உயிர் துளியாக இல்லாமல் அது வெப்ப சலனத்துக்குள் இருப்பதை ஒரு பாறை மாறி ஒரு இடத்தில் ஒரு யோகி ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறான். திருப்பி இரு சுவாசத்தில் இரு இயக்கத்தில் திருப்பி சுழற்சி நடக்கும்போது எந்த நிலவு ஒன்றாக கூடப்பட்டதோ அதே நிலவு கரையத் தொடங்குகிறது. இது வளர்பிறை தேய்பிறை என்று சொல்வார்கள்லவா, அதுபோல அந்த செயலாக்கம் கரையப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு நீராவி தத்துவத்தில் நீர் எப்படி சூரியனுடைய வெப்பத்தால் எப்படி இஞ்சப்படுகிறதோ உறிஞ்சப்படுகிறதோ அதுபோல ஒன்று சேர்ந்த அந்த செயல் எல்லாமே திருப்பி கலைக்கப்படுகிறது. அப்படியே இரண்டு சுவாசத்தால் இப்படியே ஓட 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 இரண்டு சுவாசமும் நடக்க நடக்க அங்கு ஒன்று கூடியிருந்த நிலவும் மொத்தமாக கரைந்து போகிறது. மொத்தமாக கரைந்து ஒரு இடத்துக்குள் ஒரே சுவாசமாக மாறி ஒரு வெற்றிடம் காணப்படுகிறது. அங்கு என்ன செயல் என்று கேட்டால் ஒரு குவியலாக இருந்த இடத்தில் ஒன்றும் இல்லாமல் போய்விட்டது. வெப்ப சலனமாக இருந்தது கரைந்து போனது. அங்கு ஒரு பேர் இருட்டு காணப்படுகிறது. அந்த செயலையே அமாவாசை என்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த செயலே ஒன்றும் இல்லாத வெற்றிடமாக பேர் செயலாக அழைக்கப்படுகிறார்கள். இந்த செயல் மீண்டும் இரண்டு சுவாசங்களும் நடக்கப்படுகிறது. இந்த பேர் இயக்கமாக திருப்பி இந்த நிலவு சேருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கப்படுகிறது. இப்படித்தான் சந்திரனும் சூரியனும் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறார். இப்படித்தான் நமக்குள்ளே பெரும் இயக்கமாக நடக்கிறது. சூரியன் என்பது எப்பொழுதும் அழியாத செயல். அது உருவாகிவிட்டால் அது உயிர் துளியாக இருக்கிறது. அதனால்தான் சூரியத்தன்மைக்குள்ளதான் ஒரு ஆணை உருவாக்கி இருக்கிறார்கள். அதனால்தான் ஒரு ஆண் மூலியமாக உயிர் துளியை ஒரு பெண்ணுக்கு கொடுக்க முடியும். ஒரு பெண் உயிர் துளியை ஒரு ஆணுக்கு கொடுக்க முடியாது. சந்திரத்தன்மையில் நீராவி தத்துவத்துக்குள் சுரோனிதமாக கரையும் தன்மை கொண்ட அந்த ஆவித்தன்மைக்குள்ள இருக்கின்ற அந்த கரையும் சேரும் கூடும் மிதக்கக்கூடிய ஒரு பெரும் செயலாக இருக்கக்கூடியவள் பெண்ணாக இருக்கிறாள். அதனால்தான் அவள் அந்த செயலாக்கத்துக்குள் சந்திரனாகவும் இருக்கிறாள், இந்த செயலாக்கத்துக்குள் இவர் சூரியனாக இருக்கிறார்கள். இந்த செயல் இந்த உலகம் காப்பதற்கு, இந்த உலகம் ரட்சிப்பதற்கு, எல்லா தாவரங்களுக்கும் ஒரு நல்ல செயல் கிடைப்பதற்கு இந்த சூரியனும் சந்திரனும் தேவைப்படுகிறான். அதே போலதான் இந்த சூரியனும் சந்திரனும் ஆணாகவும் பெண்ணாகவும் இருந்து மனித சமூகம் உருவாக்கப்படுகிறது. மனித குலத்தில் பல உயிர்கள் உருவாக்கப்படுகிறது. ஒரு சூரியனாக இருக்கக்கூடிய ஒரு ஆண் அந்த தன்மையிலே அவனுக்கு நாதவிந்திலிருந்து ஒரு பெண்ணை அவன் திருமணம் செய்யும்போது அவனிடம் இருந்து அந்த உயிர் சக்திகள் செலுத்தப்படும் போது அவன் 2 குழந்தை 3 குழந்தை என்று ஒரு வம்சாவளியை உருவாக்குகிறான். இப்படித்தான் மனித குலம் தோன்றப்படுகிறது. அப்ப சந்திரனாகவும் சூரியனாகவும் இந்த உலகத்துக்கு பெரும் செயலாகவும் மனித குலத்துக்கும் ஒரு பெரிய செயலாகவும் இருக்கிறது. இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இந்த செயலாக்கம் எல்லாம் எப்படி இயங்குகிறது, எப்படி செயலாக்கமாக இருக்கிறது என்பதை நுட்பமாக தெரிந்து கொள்ளுங்கள். இதையெல்லாம் எந்த வடிவத்திலையும் எந்த புத்தகத்திலும் எந்த செயலாக்கத்திலும் படித்தாலோ இதை அறிந்து அவளை துல்லியமாக சொல்வது ரொம்ப கடினம், ரொம்ப ரொம்ப கடினம். இதை புரிந்து கொள்வது ரொம்ப கடினம். இதில் சுவாசத்துக்குள்ளே இருந்து பெரும் செயலாக்கத்துக்குள்ளே இருந்து அந்த மூலாதாரத்தை கண்டவனோ, அந்த முழு நிலவை கண்டவனோ, உள்ளே அந்த உச்சிக்குழிக்குள்ளே கண்டவனோ, அங்கே பெடரிக்குள்ளே ஒரு இறைவனை கண்டவனோ, அந்த மண்டை ஓட்டுக்காரன் என்று சொல்லக்கூடிய அந்த செயலாக்கத்துக்குரிய அந்த மண்டை ஓட்டுக்குள் தன்னுடைய உயிரை, தன்னுடைய ஜோதியை, தன்னுடைய ஆன்மாவை கண்டவனால் மட்டுமே இந்த அனுபவத்தை, இந்த பேர் செயலை, இந்த செயலாக்கத்தை, இந்த உபதேசத்தை, இந்த தத்துவத்தை, இந்த கண்டறிந்த செயலை சொல்ல முடியும், ஒரு செயலாக்கம் செய்ய முடியும். இதுவே செயல், இதுவே படைப்புடைய தத்துவத்துக்குள் மிக அற்புதமாக இந்த சுவாசம் பல்வேறுபட்ட தன்மைகள் கொண்டும் பல்வேறுபட்ட அதிசயங்களையும் பல்வேறுபட்ட அற்புதங்களையும் செய்கிறது. ஒரு மனிதனாகப்பட்டவனுக்கு இந்த இடது நாசியும் வடது நாசியும் சரியாக பயன்படுத்தி கொண்டான் என்றால் அவனுக்கு மரணத்தை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் எளிதாக கிட்டிவிடும். அதே நேரத்தில் அவன் பழுதடைந்து விடாமல், அவனுடைய வாழ்க்கை பழுதடைந்து விடாமல், அவனுடைய செயல் பழுதடைந்து விடாமல், அவன் எந்த செயலிலும் சிக்கிக்கொள்ளாமல் தன்னுடைய வாழ்க்கையை பாதுகாத்து கொள்ள முடியும். இயற்கையாக இயக்கப்பட வேண்டும். இந்த உடல் என்பது அந்த சுவாசம் சரியான முறையில் கிடைக்கப்பட்டால், சரியான தன்மையில் ஒருவன் பயன்படுத்தி கொண்டான் என்றால் எப்பொழுதும் அவன் இந்த உடலை ஒரு நல்ல முறைக்கு எடுத்து கொண்டு போகலாம். ஒரு இடத்தில் உடலே இல்லாமல் போனாலும் உடல் இல்லாதது தான் சூரியன், உடல் இல்லாதது தான் சந்திரன். சந்திரன் அழியும் தன்மை கொண்டாலும் திருப்பி உருவாகும் தன்மை அவனே உருவாக்கி கொள்கிறான். சூரியன் அழியா தன்மை இருந்தாலும் அவன் ஒரு பெரிய செயலாக்கத்துக்குள் பெரிய வடிவத்துக்குள் இருக்கிறான். அதுபோலதான் நம் உயிர் துளியும் நம் ஆன்மா என்று சொல்வதும் அதற்கு அழிவு இல்லை. அது சுவாசத்தால், ஒரு பெரிய வெளிச்சத்தால், பெரிய சக்தியால் நம் சுவாசத்தை தொடர்ந்து பயன்படுத்தி அது உருவாகி அது ஒரு செயல் வடிவமாக மாறிவிட்டால் அதற்கு அழிவு இல்லை, அதற்கு ஒரு செயல் இல்லை. அப்பொழுது ஒரு மனிதன் எங்கே அழியப் போகிறான்? எங்கே ஒரு செயலாக்கம் நடக்கப் போகிறது? அழிவு என்பதோ நம் விடுவது என்பதோ உடலையோ ஒரு செயலாக்கத்தை தான் விடுகிறோம், வேறு எதுவும் இல்லை. அதனால தான் பல்வேறுபட்ட யோகிகள் பல்வேறுபட்ட செயலாக்கத்தில் கூறியவர்கள் மரணம் இல்லாத பெருவாழ்வு என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தியதே இந்த சுவாசத்தில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டவர்களும் சுவாசத்தால் வாழ்ந்து கொண்டே இருப்பவர்களும் இந்த சுவாசத்தால் பெரும் செயலாக்கத்தை அடைந்தவர்கள் மட்டுமே இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள், இந்த செயலாக்கத்தை பயன்படுத்துகிறார்கள். வெறும் புத்தகத்தை படித்துவிட்டு ஒருவன் மரணம் இல்லாத பெருவாழ்வு என்று பேசினா கூட அது குற்றமாகும், அது பிழையாகும், அது பெரிய பாவமாகும் போய் சேர்ந்துவிடும். இந்த மரணம் இல்லாத பெருவாழ்வு என்ற வார்த்தையை உச்சரிப்பதற்கு கூட அந்த சுவாசத்திலிருந்து ஒருவன் பெரிய நிலையை தொட்டவனாலோ பெரிய செயலாக்கத்தை வடிவத்தை கண்டறிந்தவன் மட்டுமே இந்த வார்த்தையை பயன்படுத்தினால் அது உகந்ததாகவும் அது ஒரு பேர் செயலாகவும் இருக்கும். இந்த மனித குலம் எந்த திசையிலும் எந்த காலத்திலும் ஒரு நல்ல திசையை நோக்கி போக வேண்டும், நல்ல பாதைக்கு வர வேண்டும். ஒரு அடிப்படையாக ஒரு கிராமத்தான் ஒரு பாமரனுக்கு இந்த சுவாசம் காட்டி கொடுத்தது. அந்த சுவாசத்தை காட்டி கொடுத்த சுவாசத்தை வைத்து கொண்டு ஒரு நல்ல செயலாக்கம் செய்து சித்தங்கலங்கி பித்து பிடித்தவன் போல் அலைய விடாமல் அவனையும் பாதுகாத்து பல்வேறுபட்ட ஏழைகளுக்கும் பல்வேறுபட்ட துயரத்தில் இருக்கின்ற மக்களுக்கும் ஏதோ ஒரு வடிவத்தில் இது போன்ற ரகசியத்தையும் இது போன்ற தத்துவத்தையும் இது போன்ற வழிகாட்டுதலும் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டாக வேண்டும் என்பதுதான் கருணையோடு என் போன்றவனை பைத்தியமாகவோ இல்லை பித்து பிடித்தவன் போல் மாத்தாமல் ஓரளவு இந்த வார்த்தைகள் புரியும்படியுமாக யதார்த்த எளிய மனிதனுக்கு கூட இது போய் சேர்வதற்கான ஒரு வழிகளை இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் காட்டி கொடுத்திருக்கிறது. இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றல் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்த உலகத்துடைய சுழற்சியும் இந்த செயலாக்கத்தையும் கண்டிப்பாக கட்டாயமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், அதுவே எங்களுடைய நோக்கம் என்று ஒவ்வொரு ஆன்மாக்களும் ஒவ்வொரு உயிர் துளியும் நினைக்கிறது. அதோடைய வெளிப்பாடே என்னுடைய உரை, என்னுடைய செயல். ஒரு தனி மனிதனுடைய எந்த ஆசிரமமோ எந்த சித்தாந்தத்துக்காகவோ எந்த பரப்புரைக்காகவோ இது போன்ற ஒரு வேலையை எந்த சூழலிலும் செய்துவிட முடியாது. இது எந்த ஒரு தனி மனிதனுடைய அசாத்தியமான திறமை, ஒரு பயங்கரமான பிரில்லியண்டான ஒருத்தருடைய செயல்பாடு என்று 100% தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். அப்படி பிரில்லியண்டான ஒரு அசாத்தியமான ஒரு தனி மனிதனுடைய செயல் மனித செயலாக்கமாக தான் இருக்குமே ஒழிஞ்சிய இந்த யோகி செயலாக்கம் என்பது அங்கு மனிதன் இல்லாமல் போகிறான். அந்த பேர் அணுக்களாலே அந்த வெட்டவெளியில் இருக்கின்ற பேர் செயலால் மட்டுமே நிகழ்த்தப்படுகின்ற ஒரு செயல், என் போன்ற ஒரு தனி மனிதனால் நிகழ்த்தப்படுகிற செயல் அல்ல என்பதை தயவு கூர்ந்து உள் சார்ந்து இந்த மனித சமூகம் புரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும். மனித சமூகமே மனித குலமாக இருக்கும் ஆணோ பெண்ணோ நன்கு புரிந்து நன்கு தெளிவடைந்து இந்த சாமியாரா போயிடுவோம், இந்த சித்தர்கள், இந்த குரு, இந்த இறை வழிபாடு என்று மனித செயலுக்குள் மனித தன்மையை வைத்து கொண்டு இந்த மனித வழிபாட்டில் இருந்தால் நிச்சயமாக வீழ்ந்து போய்விடுவீர்கள். உங்களை வீழ்த்தி விடுவார்கள். உங்களுக்குள்ளே இருக்கின்ற சுவாசத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை நன்கு ஆராய்ந்து நுட்பமாக இருந்த இடத்திலிருந்து ஒரு நல்ல செயலாக்கத்தை செய்துவிட முடியும். காணொலியோ அதெல்லாம் செய்ய கேட்டு அங்கேயே இருந்து ஏதாவது பண்ணிவிடாமல் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை நம் போன்ற ஆள்களிடம் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு எந்த செயலும் இல்லாமல் எந்த கட்டணமும் இல்லாமல் ஆத்மார்த்தமாக தன்னையே ஒருவன் இந்த பிரபஞ்சத்தை நினைத்து தன்னை உருகி எப்படியாவது இந்த சுவாசத்தை நல்வழிப்படுத்தி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மற்ற துன்பத்துக்குள் ஆழ்த்தி கொள்ளாமல் உங்களை பார்த்து கொள்ளுங்கள். என்னுடைய அனுபவத்தில் இதை தான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். வேறு ஒன்றும் நான் சொல்ல விரும்பவில்லை. நல்ல அனுபவத்தை நீங்கள் பெற்று நீங்கள் உங்களை பலவீனத்திலிருந்து மீட்டுக்கொள்ளுங்கள். உங்களை சார்ந்தவர்களும் பலவீனமாக இருப்பார்கள். அவர்களை மீட்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். காலம், நேரம், சூழல்களை பார்த்து அதை வீணடித்து விடாமல் துன்பத்தில் மீண்டும் மீண்டும் ஒரு துன்பத்தில் துயரத்தில் நீங்களே தேடிக்கொள்ளாமல் நல்ல செயலாக்கத்தில் உருவாக்குங்கள். நன்றி, வணக்கம்.